சரி, அப்ப இந்த கேக்கை யார் தந்திருப்பாங்க? சரி, முதல்ல இருந்து வேணும் வாழைப்பழ காமெடி மாதிரி வருவோம். இந்த
சரி, ஓகே, நல்லா இருக்கு. சரி, ஓகே, இப்பயாச்சும் சொல்லுங்க.
பிரதர்.
அது என்னண்டு என்னண்டு நீங்க சொல்றீங்க? போட்டோல இருந்தா அவரு,
இல்ல, அவர் தான்.
எனக்கு என்னமோ அவர் இல்லைன்னு. ஓகே, எங்களுக்கு என் கண்ணமாய் கிடக்கா? போ போ. எங்களுக்கு என் கண்ணமாய் கிடக்கா? இல்ல தானே. ஸோ ஃபர்ஸ்ட் நாங்க யாருன்னு சொல்றோமே, நாங்க pr surprise gift டெலிவரில இருந்து வாரோம். ஸோ இன்றைக்கு உங்களோட பர்த்டே எத்தனையாவது பர்த்டே? 26 கீ பர்த்டே அப்படித்தானே? ஓகே, உங்களோட கீ பர்த்டேக்காக உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தங்களாவும் இருக்கலாம், சில கொஞ்சம் பேராவும் இருக்கலாம். யாரோ ஒருத்தங்க இல்லாட்டி கொஞ்சம் பேர் உங்களுக்கு சேர்ந்து கொஞ்சம் கிஃப்ட் சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கு மட்டும் கெஸ் பண்ணி சொல்லுங்க.
அம்மா.
அம்மாவா? ஓகே, அம்மா எங்க நிக்கிறாங்க? அங்க நிக்கிறாங்க.
ஓ.
ஓகே, அம்மா இல்ல, வேற யாரோ?
தம்பி.
தம்பி. ஓகே, தம்பியோட பேர் கபிஷன்.
கபிஷன்.
அப்படியும் இல்ல. ஓகே, இங்கதான் நிக்கிறாங்களா இல்லாட்டி வெளிநாடா தம்பி?
ரெண்டு பேரும் இங்கதான்.
இங்கதானா? ஓகே, இல்லையே.
ரெண்டு பேரும் தான்.
கன்ஃபார்மா சொல்றேன், அவங்க இல்லை, இது வேற யாரோ வந்திருக்கிறாங்க.
நான் கன்ஃபார்மா சொல்றேன், அவ ரெண்டு பேரும் தான்.
எவ்வளவு பர்சன்டேஜ் கன்ஃபார்மா சொல்றீங்க?
100க்கு 200%.
100க்கு 200 சொல்றீங்களா? நான் ஒரு 500% சொல்றேன், அதுக்கு மேலால இல்ல. ஜோக்ஸ் அப்பார்ட், சீரியஸ்லி அவங்க இல்ல, இது வேற யாரோ தான். சீரியஸ்லி நான் உண்மையா நான் பொய் சொல்லிடுறேன், நான் சீரியஸ்லி சொல்றேன். சில அங்க பார்த்தா பொய் சொல்ற மாதிரி கிடக்கும், பொய் சொல்றேன். சரி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேக்கை வரணும்.
Thank you.
இந்த கேக் உங்களுக்கு சர்ப்ரைஸா தான் வந்தது. அதுவும் ஒருத்தவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க. சின்ன மாமாவா? ஓகே, அப்ப ஆக்கள் இருக்கிறாங்க அப்படித்தானே? கொடுக்கறதுக்கு ஆக்கள் இருக்கிறாங்க தானே? எடுத்தானே நம்ம ரெண்டு பேரும் சரி. சரி சொல்லுங்க, சின்ன மாமா. ஓகே, யார் எங்க நிக்கிறாங்க? இங்க நிக்கிறாங்க. ஓகே, அவங்களும் இல்லையா? அவங்களோட நேம் Surekharan.
Surekha.
அப்படியும் இல்லையே, இது வேற யாரு? தினேஷ். ஓகே, அவங்க யார்?
ரெண்டு மூணு தான், பட் பேர் தான்.
அப்ப அப்படியும் இல்ல. யாரா இருக்கு?
சுரேகன்.
சுரேகண்ணா. அப்படியும் இல்லை, பெரிய மாமா.
பெரிய மாமா. நோ.
வேற? சரி, உங்களுக்கு பொருள் ஆக்கள் இல்லையா?
இருப்பினம்
எனக்கு என்னமோ ஃபாரின்ல இருந்து தான் வந்த மாதிரி தோணுது, அதாலதான் நான் கேட்கிறேன்.
சசி மாமா.
சசி மாமாவா? எந்த நாடு? கனடாவா? இல்லையே. வேற
நீங்க அப்ப எந்த கண்ட்ரின்னு சொல்லுங்க.
ஜி அப்படி சொல்லல, அடுத்தவன நீங்களே சொல்லுங்க. ஏதோ ஒரு கண்ட்ரில இருந்து வந்து வைங்க. அப்ப எந்தெந்த கண்ட்ரில இருக்கீங்க அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். சரி, நீங்க தான் சொன்னீங்க, எனக்கே தெரியாது. நீங்க தான் சொன்னீங்க கனடாலயா. ஓகே, அப்ப இன்னொரு நாட்டுலயும் இருக்கிறேன் தானே? எந்த நாடுன்னு கேக்குறீங்கன்னா சோ அப்ப கனடாத்தை இருக்கிறேன்
இவங்க அனுப்ப மாட்டேன்.
அப்படி நீங்க நினைக்கிறீங்க. அவங்க அனுப்புற அனுப்பாத உங்களுக்கு தெரியாதானே? ஏன்னா நான் சொல்றேன் சரிதானே? யாரும் அங்க இருந்து அனுப்பியிருக்கலாம் தானே, இவங்களுக்கு தெரியாது தானே?
லண்டன்
லண்டன்லயும் இருக்கணும். அப்ப யார் லண்டன்ல? யார்?
பெரியப்பா.
பெரியப்பா இருக்கிறார். பெரியப்பா இல்லையே. வேற எனி கெஸஸ்? ஓகே, லண்டன் சொல்லிட்டீங்க, கனடா சொல்லிட்டீங்க, வேற ஒரு இடம் இல்லையா? ஷூரா இல்லையா? ஷூரா சொல்லுங்க. ஸ்ரீலங்கால இருக்க மாட்டேங்க.
ஸ்ரீலங்கால இருந்தா வந்திருக்கு.
ஓகே, சரியா. அப்படி நீங்க என்னன்னு சொல்லலாம், நான் தான் அதை சொல்லணும், நீங்க சொல்லல. அது உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணினவே ஆச்சுன்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. நான் சொல்ற வரைக்கும் நீங்க சொல்லலாம் எங்க இருந்து வந்தேன்.
ஸ்ரீலங்கால இருந்தா வந்திருக்கு.
சரி, அப்படி நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் ஸ்ரீலங்கால இருந்து வேற இல்லையண்டு. சரி, ஓகே, கனடால இருக்கிற யாருன்னு சொல்லுங்க.
மாமா
ஓகே, அடுத்த லண்டன்ல யார் இருக்கிற?
பெரியப்பா.
ஓகே, ரெண்டு பேர்ட்ட பேருன்னு சொல்லுங்க.
கனடால வந்து சசி மாமா இருக்கிறார். லண்டன்ல வந்து பெரியப்பா தவக்குமார்.
ஓகே, அப்படியும் ரெண்டு பேர்ட்ட நேம் இல்லை. அவங்களுக்கு வேற எதுவும் பேர் இருக்கா? இல்ல தானே? அப்படித்தானே உங்களுக்கு கூப்பிடுற நீங்க. ஓகே, அப்ப அவங்க இல்ல. அப்ப நீங்க சொன்ன மாதிரி வெளிநாட்டுல இருந்து வரையிலையோ?
வரையில.
ஷூரா சொல்றீங்களா? சரி, ஓகே. அப்ப இங்க இருந்தா வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க. ஓகே, எனக்கு என்னமா இங்க வரையில போடுது வெளிநாட்டுல இருந்தா. சரி, ஓகே. குழப்பறமாய் கிடக்கா? குழப்பறனா? குழப்பையில தானே? ஓகே, தெளிவா தானே இருக்கிறீங்க. ஓகே, ஸோ ஒரு 5 பேரை நீங்க சொல்லுங்க, இவங்க தான் தந்திருப்பாங்கன்ட்டு. நான் அதுக்குள்ள அவங்க இருந்தா ஓகே ரெண்டு போட்டு நான் உங்களுக்கு அந்த கிஃப்டையும் தந்து இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, ஸோ அதையும் தந்துட்டு போறேன். இல்லையன்ட்டா எல்லாத்தையும் சேர்த்து நானே கொண்டு வரேன். பிரச்சனை இல்லை, வச்சிருக்க வேண்டியதானே, போட்டோவை மாத்திட்டு நானே வச்சிருப்பேன்.
சுமித்ரா அம்மா, தவிசன் தம்பி, சசிகுமார்,
ஓகே, அதே யாருது? ஓகே ஓகே ஓகே, ஓகே,
மற்றது சுரேகரன்
சுரேகர்.
சின்ன மாமா, மற்றது சுரேஷ் பெரிய மாமா. 5 பேர் இருக்கிறாங்க. இந்த 5 பேர்.
இந்த 5 பேருக்குள்ளதான் இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த 5 நேமும் நான் கேள்விப்படவே இல்லை. நான் கேள்விப்பட்ட ஒரு 2 நேம் போடாது நான் கேள்விப்பட்டேன், அதுதான் மண்டைக்குள்ள ஓடிக்கொண்டு இருக்கு. இந்த 5 நேமும் ஓடையில இந்த மண்டைக்கு.
சொல்லுங்க.
உங்களை அதை நான் சொல்லிட்டேன்னா பேர் உங்களுக்கு நான் கிஃப்டோட தர்றேன். நீங்களே உங்களுக்கு தானே சர்ப்ரைஸ் பண்ணிருக்கு, நீங்க தான் சொல்லணும்.
தெரியலையே.
தெரியல, அப்ப என்ன செய்வாங்க? இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதை நான் கொண்டு போட்டோம்னு யோசிப்பேன்.
என்ன செய்வோம்? தரவா இல்லாட்டி என்ன செய்வோம்?
கிஃப்டை கொண்டு வாங்க, பேரை சொல்லிட்டு போங்க.
கிஃப்டை கொண்டு வரேன், பேரை சொல்லிட்டு கொண்டு வரணும், அப்படித்தானே? பிரச்சனை இல்லை தானே? வடிவா கேளுங்க. அவ கிஃப்டை கொண்டு போட்டான், பேரை சொல்லிட்டு கொண்டு போட்டான்.
என்ன தெரியும், இவ்வளவு தூரம் வந்த நீங்க கொண்டு போக மாட்டீங்கன்னு.
விளங்கல?
இவ்வளவு தூரம் வந்த நீங்க கிஃப்ட் கொண்டு இல்ல, நான் ஒரு கெஸ்ட்
அது என்னடி நீங்க சொல்லலாம், அது என்ன டிசிஷன்? அது அப்படி கூட கெஸ்ட் என்ன அப்படி சொல்லலாம். சரி ஓகே, நீங்க அந்த 5 பேர் சொன்னீங்க தானே? சரி, அந்த 5 பேர்ல இருந்து கன்ஃபார்மா 3 பேர் தந்திருப்பாங்கன்னு சொல்லுங்க. நான் ஓகே, அந்த 3 பேர்ல யாரா இருக்கும்னு நான் சொல்றேன்.
அம்மா, தம்பி, மாமா,
மாமா எந்த மாமா?
சாசு மாமா,
சசி மாமா இங்கே தான் இருக்கு, கனடாவா? சரி, எனக்கு என்ன வெளிநாடு இல்லையேன்னு தோணுது, வெளிநாட்டை விட்டுருங்க.
அம்மா, தம்பி.
3 பேர் சொல்ல சொல்லி சொல்றேன், 2 பேர் சொல்றீங்க. அம்மா தம்பி மிச்சம் யார்?
அதான் மாமா சொன்னான்.
அந்த மாமா விட்டுட்டு வேறு யாரால சொல்லுவாங்க. நான் ஏன் அப்படி சொல்றேன்டா, நான் இல்ல, நான் இவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்.
சின்ன மாமா, சின்ன மாமா, பெரிய மாமா.
2 பேர் சொல்லிட்டாங்க, 3 பேர் சொல்ல சொல்லி அவங்க அந்த ஒரு ஆள்லயாச்சும் அந்த ஒரு பர்சனை சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்க அதுவும் சொல்றாங்க இல்ல. நான் அப்பவே சொல்லிட்டேன் வெளிநாட்டுக்காரர் இல்லையா, திருப்பி வெளிநாட்டுக்காரரே சொல்றீங்க.
சின்ன மாமா, பெரிய மாமா இல்லைங்க.
சரி ஓகே, 2 பேரையும் அந்த ஒன்றுக்கு சேர்த்துட்டீங்க, சரியில்லை தானே? அப்ப நான் 5 பேர் கேட்டேன் நான், அதுல நீங்க அந்த ஒன்றுக்கு ரெண்டையும் சேர்த்து போட்டு சரி ஓகே அப்படி விடையில அது.
அதான் அப்படி விடையலாது.
அப்ப நீங்க தானே கரெக்டா சொல்லணும், இவங்க தான் தந்திருப்பாங்கன்னு. சரி ஓகே, அம்மா தம்பியும்.
அம்மாவும் தம்பியும் தான்.
ஆனா அம்மா தம்பியும் தரையிலன்னு நான் சொல்லிட்டேன். சரி ஓகே, நீங்க இவ்வளவு நேரம் சொல்லாதால டைம் போறதால நானே சொல்றேன் யார் தந்திருப்பாங்கன்னு. ஓகே, இன்றைக்கு உங்களோட 26வது பிறந்த நாள் அப்படித்தானே? ஓகே, உங்களோட இந்த கீ பர்த்டேக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான கொஞ்சம் பர்சன் தந்திருக்கிறாங்க, கொஞ்சம் கிஃப்ட்கள் தந்திருக்கிறாங்க. ஸோ அது கேரண்டா அவங்க தான் தந்தாங்க.
அந்த அவங்க யாரு?
அதான் அவங்க
அதான் யாரு?
அவங்க அந்த அதுல நிக்கிறாங்க, அதுல அந்த அதுல நிக்கிறாங்க.
அதான் அந்த அவங்க யாரு? அம்மாவும் தம்பியும்.
அம்மா தம்பி இஞ்சால நிக்கிறாங்க, இஞ்சால வேற நிக்கிறாங்க.
ராதிகாண்டாவா?
என்ன இல்ல
ராதிகா சிவா சித்தியா?
யார்?
ஃப்ரெண்ட்ஸ்.
டை அடிச்சா? ஓகே ஓகே, யாரு?
சாரதா
மாத்தியாவோ உதயண்ணையோ?
உதயண்ட
அவர் அந்த நீங்களே கொடுத்தது. அப்ப
பாத்தீங்களா?
எனக்கு தெரியா இதை பற்றி உண்மையா? எனக்கு யாரும் ஒரு ஆளை காட்டினவே தான் நான் கிடந்து அதெல்லாம் நான் சொல்றேன்.
நோ கெஸஸ். அம்மாவும் தம்பியும் தான்.
சரி ஓகே, இந்த ஃப்ரேம் முதல் பாருங்க என்ன இருக்கும், எப்படி இருக்குன்னு பாருங்க.
படிக்கட்டா?
ஓகே ஓகே, இதை வச்சுட்டு உங்களை தானே வந்திருக்கு, அப்ப உரிங்க பிரச்சனை இல்லை.
Thank you.
உங்க பாப்போம். சரி, ஓகே, நல்லா இருக்கு.
ஓ சூப்பர்
சரி, ஓகே, இப்பயாச்சும் சொல்லுங்க.
பிரதர்.
அது என்னண்டு நீங்க சொல்றீங்க? போட்டோல இருந்தா அவரு,
இல்ல அவர் தான்.
எனக்கு என்னமோ அவர் இல்லைன்னு தோணுது. சீரியஸ்லி சொல்றேன். ஏன்னா அந்த போட்டோல இருந்தா போல அவர் இல்ல. ஏன்னா உங்களோட போட்டோ இல்லாம அவரோட இருக்கிற போட்டோ அவரை கட் பண்ணிடலாம் போட்டுன்றதுக்காண்டியும் அப்படி வச்சிருக்கலாம். சரி, போனா போகட்டும், தம்பியா போயிட்டார், இல்ல மேபி அப்படியா இருந்திருக்கலாம்.
போனா போட்டு தம்பி ஆயிட்டாருதான் இப்ப இது அரேஞ்ச் பண்ணினவர்.
விளங்கிட
அரேஞ்ச் பண்ணினவர்.
எனக்கு அதை பத்தி தெரியல. இப்ப இது யார் வந்திருப்பாங்க நினைக்கிறீங்க? முக்கியம் குழப்புறனோ? குழப்புறனே
யாருன்னு தெரியும்.
யாரா இருக்கும்?
இதை முன்னுக்கு வைக்கட்டா?
ஓ, வைங்க வைங்க வைங்க. சரி, இன்னொரு கிஃப்டும் இருக்குது. கரெக்டா என்ன செய்ய? இல்லாட்டி நீங்க சொன்ன மாதிரி கொண்டு போட்டா நான்
மாதிரி பெருசா சின்ன மாதிரி பெருசா சின்ன.
என்ன பொருள் சின்னன் தான், ஆனா வேல்யூ பெருசு. என்னவா இருக்கும்? சரி, அதுக்காச்சும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்பவன். அது என்னவா இருக்கும்? மோதிரமா? அதான் சொல்ல, அப்படி இருந்தா நான் கொண்டு போயிருவேன்.
Phone
விளங்கல.
phone
போனா? போனையும் விட சின்னன், ஆனா போனையும் விட வேல்யூ கூட.
chain.
செயினா?
Yeah, chain.
செயினும் இல்லையே.
சடனா ஞாபகம் வருது. செயின்.
இல்ல, பர்த்டே ஆள் மட்டும் இருந்தா சரி, யாரும் கெஸ்டுகள் எல்லாம் எடுத்து குடுக்கணும் போட. தூரத்தில இருந்து அந்த தகவல் தொழில்பாளர் தொழில்நுட்பங்கள் எல்லாம் வேண்டாம்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் செயின் தான்.
செயின் இல்ல, வேற ஏதோ உண்டு.
நோ வே, செயின் தான்.
சரி, நான் சொல்ல வந்தது என்ன சொல்லுங்க பாப்பம். நான் பாசத்தை சொல்ல வந்தேன்.
செயினும் பாசத்துல தான் எனக்கு கூடப்பட்டது.
அது குடுபட்டது.
உங்கள்கிட்ட கூடப்பட்டது இங்க கொடுக்க சொல்லி
நான் சொல்ற டூலே அந்த பாசம் தான். அந்த பாசம் சின்னதா இருந்தாலும் அதோட வேல்யூ பெருசு தானே. என்ன, நான் அந்த பாசத்தை தான் சொல்ல வந்தேன் நான். அப்ப செயின் இல்லையே இல்ல?
செயின் தான். அந்த ஸ்மால் கிஃப்ட் செயின் தான்.
ஷோரா சொல்றீர்கள்?
ஷுவரா?
சரி, ஓகே. அப்ப செயினா இருந்தா அதை யார் தந்திருப்பாங்க?
அம்மா.
அப்படியா சொல்றீங்க? ஷோரா சொல்றீங்களா?
ஷுவரா?
வேற யாரும் தந்திருக்க மாட்டாங்க.
இல்ல, ஷுவரா.
ஷோரா சொல்றீங்களா? சரி, ஓகே. சரி, அப்ப இந்த கேக்கை யார் தந்திருப்பாங்க? சரி, முதல்ல இருந்து வேணும் வாழைப்பழ காமெடி மாதிரி வருவோம். இந்த
ஐயோ,
டைம் ஆகுதா? விளக்கா முடிக்கட்டா?
சரி ஓகே, நானே சொல்றேனே, என்னடா டைம் போகுது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கேக் யார் தந்தது என்றா உங்களோட அம்மம்மா தான் கொடுத்து விட்டாங்க.
அம்மம்மாவா? நன்றி சொல்லுறேன் அம்மம்மாக்கு.
நன்றி சொல். ஒரு வேர்டுல முடிக்கிறாங்க பாருங்க பாருங்க.
மனமாற நன்றி சொல்லுறேன்.
சரி ஓகே, சரி ஓகே.
மனமாற நன்றி சொல்லுறேன்
இந்த ஃப்ரேம்
தம்பி.
ஓகே ஷோரா சொல்றீங்களா?
சரி,
இப்ப நானே இது சொன்னனானண்டா இதை வச்சாச்சும் உங்களோட கெஸ்ஸிங் பிழைக்குதுன்றதுக்கு நீங்க மாத்தி சொல்லுவீங்கன்னு பாக்குறேன்.
இப்படி சொல்லிட்டு அதான் நான் சரியா யோசிக்க நீங்க மாத்தி விட்டீங்கன்னா
நான் அப்படி சொல்லவே மாட்டேன். என்ன பார்த்தா பொய் சொல்ற ஆள் மாதிரி தெரியுதாம்மா? இப்படி சொல்லக்கூடாதம்மா இருக்கானுண்டு. பாருங்க, எல்லாரும் எனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. மனதார சிரிக்கிறாங்க என்ன பார்த்து.
அப்ப எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணலையா?
பாத்தீங்களே, ஏண்டா நீங்க சொல்லல
சரி,
யார் தந்திருப்பாங்க?
தம்பி தான் தந்தவர், தந்திருப்பார்.
ஷோரா?
ஷுவரா?
நான் தம்பி தரையிலன்ட்டு நான் சொல்றேனே.
Mickey Mouse
Mickey Mouse தந்திருக்க, மிக்கி மவுஸ் தான் தந்தது.
ஏன்டா அவர் தானே இப்ப தந்தவர்.
அதான் அப்ப கேக் யார் தந்த வேண்டாம்? அம்மம்மா இல்ல, நான் தந்தேன் நான். அப்படியா?
இல்ல இப்ப கேக்குக்கு சொல்லிட்டீங்க தானே ஏன் தந்தேன்னு.
ஓகே
இப்ப பிரேம் தந்தது மிக்கி மவுஸ்.
ஓகே சரி ஓகே. இந்த ஃப்ரேம் தந்தது உங்களோட தம்பி இல்ல, தம்பி இல்ல, அதான் சொல்றேன். ஓகே, உங்களோட தம்பி தான் இந்த கிஃப்டை தந்தார் உங்களுக்கு, இந்த ஃப்ரேமை கொடுத்து விட சொல்லி. பட் தேர்டா இருக்கிற மெயினான டாபிக்கு நீங்க என்ன வரையில, அது என்ன வேற இருக்கு? செயின் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். செயின் தானா? சரி, இந்த கைக்கு இருக்கிற செயினா இருக்குமா? பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் இந்த கையுக்கு தான் இருந்தது. பொருள் சின்னம் தான், வெளியே கூடவே இருக்குமா என்னன்னு பாப்போமா? நானே பாக்கட்டா, பார்த்துட்டு நான் கொண்டு போறதுக்கு கொஞ்சம் வழி விட்டியலண்டா நான் போகலாம். கொஞ்சம் அடி விளங்கல இல்ல, கொஞ்சம் எல்லாரும் கண்ணை மூடிட்டீங்களா? கொஞ்சம் ப்ரே பண்ற பழக்கங்கள் இருக்கா? எல்லாரும் கண்ணை மூடி ப்ரே பண்ணினீங்களா நல்லது. விளங்கல கேமரா அது பிரச்சனை இல்ல. என்ன செய்யற, எப்படியும் இப்படி வரத்தான் வேணும். என்ன செய்வோம்? அவங்க குடுக்கே சொன்னாங்க பொக்ஸோட கொடுக்க வேண்டாம். என்ன ரீசனா இருக்கு?
எந்த கடையாண்டு தெரிஞ்சிருக்கும்?
விளங்கல.
எந்த கடையாண்டு தெரிஞ்சு
காடா தெரிஞ்சு வேலையெல்லாம் போய்த்தானே போயிடம் உங்களுக்கு தெரிஞ்சிருமா?
என்ன தெரிஞ்சு?
சரி ஓகே, உங்களுக்கு ஒரு செயின் தான் வந்திருக்கு. ஸோ என்னமா இருக்குன்னு பாருங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனா இன்னும் வேற தந்தேன்னு சொல்லல, அம்மான்னு சொல்றாங்க, அம்மா இல்ல.
அதான் சொன்னேனே.
நல்லா இருக்கா? ஓகே. அப்ப எப்படா நான் போவேன் இதை கழுத்துல போடலாம்னு தோணுது உங்களுக்கு? ஓகே, இந்த செயின் இந்த ஃப்ரேம் உங்களுக்கு உங்களோட தம்பி தான் கிஃப்டா தந்தாரு. அதோட இந்த கேக் உங்களோட அம்மம்மா கிஃப்டா தந்தாங்க. சோ நீங்க இந்த தருணம் என்னமா ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமா இருக்கு.
ஓகே,
எல்லாருக்கும் நன்றி சொல்றேன்.
எல்லாருக்கும் தந்தாக்களுக்கா தராதாக்களுக்கா?
எல்லாருக்குமே மனசார வாழ்த்த வந்த எல்லாருக்குமே நன்றி சொல்லுறேன்.
சரி சரி, ஓகே. வேற அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டியா? ஹாப்பியா இருக்கிறீங்களா நீங்க? ஓகே, நீங்க இதே போல என்றைக்கும் ஹாப்பியா இருக்கணும்னு எங்களோட பிஆர் சார்பாகவும் வாழ்த்தி நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
God bless you.
Thank you.